வணக்கம். குஜுமி வடபோச்சி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம தலைவர் ஜனநாயகன் அவருடைய படத்துக்கு எவ்வளவு சிக்கல்கள், ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ சிக்கல்கள் வரும்னு பாருங்களேன். நான் வந்து இப்போ வந்து நான் சினிமா துறையில் வந்து பெரிய டுபாகூரா இருக்கிறனால எனக்கு பல வட்டாரங்கள்லாம் தெரியுது. அப்போ நான் வந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார் ஒருத்தர்ட்ட போய் கேட்குறேன், நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நான் மட்டும் vijay இடத்துல இருந்தானே நேரம் நான் வந்து மனசு விட்டுருப்பேங்க, ஓடியே போயிருப்பேங்க, எப்படிங்க அவருக்கு மனசு இருக்கா அப்படின்னு கேட்டார். நம்புங்க. ஆமாம். அது மட்டும் இல்லாமல் நான் இவருக்கு கொஞ்சம் என்கிட்ட கொஞ்சம் எப்போவுமே ஃபோன் பண்ணுவார். எப்படியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு ஃபோன் அடித்து சாப்பிட்டியா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பார். எனக்கு ஒரு 15 நிமிஷம் ஃபோன் வரலன்னு டவுட் வந்துருச்சு, இவர் ஏதோ மூட் ஸ்விங்கில் இருக்காப்புல அப்படின்னு. நான் உடனே திரும்ப கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே ஒரே ரிங்கில் எடுத்துறாரு. என்னங்க ஒரே ரிங்கில் நீங்கள் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும், 10 நிமிஷத்துக்கு நான் அடிக்கல, 11 நிமிஷம் நீங்கள் அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும்னாரு. அதான் எங்கள் வேவ்லேருந்து. அப்போ என்னன்னு சொல்லுங்கள், என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்கும்போது, இந்த மாதிரி பட சிக்கல்கள் அப்போ எல்லாம் சொன்னார், இந்த சென்சார் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குங்க, என்னங்க செய்யறது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இப்போ இருங்க அப்படின்னு நான் அங்கேருந்தே சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஃபோன் அடித்தேன். என்னங்க இந்த மாதிரி நம்ம தம்பி இது மாதிரி கஷ்டப்படுறாரு என்னங்க அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் குஜுமி இருங்கன்னு சொல்லிட்டு உடனே சூப்பர் ஸ்டார் ஒரு ட்வீட்டை போட்டார். அப்புறம் நான் அப்படியே அங்கிருந்து எல்லாருக்குமே அடித்தேன், எல்லா ஹீரோவுக்கும் அடித்தேன். தம்பி என்னப்பா, தம்பி உனக்கு என்னப்பா, தம்பி டேரக்டர் சின்ன தம்பி அப்படின்னு எல்லாருக்கும் அடித்தேன். உடனே உடனே ட்வீட் போட்டாங்க. அப்போ நான் சொல்லி தான் அது எல்லாமே போட்டாங்களே. அப்புறமா விட்டு அப்போ காமிச்சேன் ஓரளவுக்கு. அப்போ தான் அவர் சாப்பிடவே செஞ்சார். அது வரைக்கும் சாப்பிடவே இல்லைங்க அவர், அது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. நான் போகும்போது மதியானம் 2 மணி, மதியானம் 1 மணிக்கு சாப்பிட்டாரு. நான் போகும்போது 2 மணி, 1 மணி நேரமாக சாப்பிடாம வெயிட் பண்ணுறாரு. என்ன ஆகுறது நினச்சி பாருங்களேன். ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுத்த முடியும்? ஏ சாப்பிடுங்க அப்படின்னா இல்லை இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிறாரு. சரி எப்போதாங்க சாப்பிடுவீங்கன்னா அடுத்த 1 மணி நேரம் கழிச்சா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறாரு. இப்போ இவ்வளோ கஷ்டத்துக்கு அவரை நெருக்கடி உள்ளாக்குறவன் இந்த கவர்மெண்ட் இருக்குல்ல, திமுக, காரணம் திமுக தான். ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் 1 மணி நேரம் ஸ்நாக்ஸ் எடுத்தார். சரி இப்பயாவது சாப்பிடுங்கன்னா சாப்பிடவே மாட்டேன்ட்டாரு. நைட்டு தான் கஷ்டப்பட்டு நைட்டு சாப்பிட வச்சேன். அப்புறம் மறுபடியும் நைட்டு ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை, தூங்கிட்டார். காலையில் தான் சாப்பிட்டார். அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார் அவர். அவங்கள போட்டு இந்த கவர்மெண்ட்டு எவ்வளோ பாடுபடுத்துது பாருங்க. இப்போ நான் வந்து விசாரிக்கிறேன் ஜட்ஜுக்கிட்ட, என்னங்க அப்படி இருக்குன்னு. இல்லைங்க எனக்கு வந்து மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்துருச்சு, என்னால் வந்து இதை வந்து பண்ண முடியாதுங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு. சரி விடுங்க அப்படின்ட்டு நான் உடனே என்ன செஞ்சேன், அமித்ஷா அவருக்கு ஃபோன் அடித்தேன். என்ன சார் ஜி இந்த மாதிரி இருக்கு பாருங்க, அதான் பாருங்க என்னங்க அப்படின்னு நான் கொஞ்சம் பேசினா அவர் பயப்படுவார். ஏன்னா அப்படியான ஆள் நான். அப்போ நான் சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவர் இங்கே ஃபோன் பண்ணி சென்னை ஹைகோர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி தீர்ப்பு கொடுக்க வச்சிட்டார் சாதகமாக.
ஆனால் அந்த சென்சாரில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவங்க உடனே மறுபடியும் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. எனக்கு என்னன்னா, நான் பொதுவாக ரெக்கமெண்டேஷன்னே எந்த இதுக்கும் போக மாட்டேன். இது வேற மறுபடியும் மறுபடியும் அமித்ஷா ஃபோன் பண்ணுமா அப்படின்னு யோசிச்சுக்கே இருந்தேன் பாருங்க. அப்போ கரெக்டாக அவரே ஃபோன் அடிச்சிட்டாரு. என்னங்க நீங்களே ஃபோன் அடிப்பீங்க, நான் அடிப்பா எதிர்பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஐயோ எனக்கு ஒரே சங்கடம் போச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை இல்லை நான் அதுக்கெல்லாம் அடிக்கலன்னு கட் பண்ணிட்டேன். எனக்கு உதவி கேட்குறதே எனக்கு பிடிக்காது, அசிங்கமாக இருக்கும், கேவலமாக இருக்கும். நான் இன்னொருத்தர்ட்ட வாங்கி தின்னவே மாட்டேன், அந்த மாதிரியான ஜீவன் நான். அப்போ இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏங்க விடுங்க பரவாயில்லைங்க, நீங்கள் இதனால என்னங்க ஆயிரப்போகுது விடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் அவர் மனசை தேற்ற முடியல. என்னதான் பிரச்சனை, என்ன ஏது என்னன்னு ஒன்றும் புரியலை. அதில் வேற இவங்க வைத்தறிச்சலை கிளப்புறதுக்கு இவங்க வேற அந்த படத்துக்கு வேற சர்டிஃபிகேட் வந்துருச்சு. அப்போல்லாம் அப்புறமா நான் போய் சினிமாவட்டம் ஜெகதீஷ்ட பேசினேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அண்ணே இது ஒரு வகையில் சாத்தியம் தான், நல்லது தானே, ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா பாருங்கண்ணே, இந்த படத்தோட parasakthi வந்துச்சுன்னா இந்த படம் சாப்பிட்ருண்ணே, உட்காந்துருண்ணே, இது டம்மாயிரும், அதனால வந்து இதை அப்படியே வச்சுக்குவோம். நான் தான் டெல்லியில் பேசி சென்சார்லாம் இப்போதைக்கு கொடுக்காதீங்க, அப்படி இழுத்தடிங்க, கரெக்டாக இந்த 4 நாள் parasakthi இந்த ஃபயர்லாம் போயிருட்டோம், அப்புறம் 5வது நாள் நம்ம ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணி இதுதான் நல்ல படம்னு ஒரு பூஸ்டப் பண்ணிக்கலாம், ரெண்டும் ஒன்றே ஒன்றா வந்துச்சுன்னா பண்ண முடியாது, அது வந்து இயற்கையாகவே parasakthi மேலே போயிடும், அதனால் இந்த படம் ஓடட்டும்னு ஜெகதீஷ் வந்து பிளான் பண்ணி அவன் முன்னாடியே பேசிட்டான் போல டெல்லியில். எனக்கு தெரியவே இல்லை அந்த மாமா அவரு. அப்புறம் நான் சொன்னேன், ஏப்பா நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நான் முயற்சி எடுத்துருக்க மாட்டேன்லப்பா, இதுக்கு நான் இந்த மாதிரி நான் ஒரு பெரிய முட்டை அடிச்சு குட்டுமா பண்ணியிருப்பேன்லப்பா அப்படின்னு நான் பேசினேன். அப்புறம் நீங்கள் விடுங்க, இப்போ இதில் இதுக்கேற்ற மாதிரி பேசுங்க அப்படின்னா, சரி விடு நான் இப்போ பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ என்ன பேசுகிறேன்னா, தொடர்ந்து விஜய் நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, மொச்சக்கொட்டை மாதிரி பிதிக்கி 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 எடுக்கிறாங்களா, அப்படி என்னடா புரியுன்னு கேட்காதீங்க, அது வேற. அப்படி அப்போ அவர் ஒதுங்கி இருக்காங்க. இப்போ திமுக படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் சென்சார் தரமாட்டேங்குது அவங்க. அது கரெக்டாக நீங்கள் பாருங்கள், அந்த சென்சாரில் ஒரு ஆள் வேலைக்கு சேர்ந்துருக்காரு. அவர் வந்து கரெக்டாக அந்த ஜனநாயகன் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் அவர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அந்த சென்சாரில் போய் மத்திய அரசாங்க வேலையில் போய் சேர்றாரு. கரெக்டாக அவர் வந்து சென்சார் படம் வந்து இவர் கண்ட்ரோலுக்கே வருது. இப்போ இந்த சென்சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 பேர் உள்ள இருந்து உட்காந்து படம் பார்க்குறாங்கன்னா ஒரு ஆள் பார்க்க படத்தில் வந்து இல்லை சாட்டிஸ்ஃபை இல்லைனாலும் அது மறுபடியும் அது வந்து சர்டிஃபிகேட் தரமாட்டாங்களாம். அப்போ அதனால இந்த ஒரு நபர் தான் அந்த திமுக ஆளுன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா இவ்வளோ ஒரு அழகான ஒரு காவியத்தை யாராவது தடை செய்வாங்களா? நீங்க பாருங்க, இவ்வளோ ஒரு அழகான ஒரு படைப்பு, சீ கருமோன்னாதீங்க, அது அப்படி இல்லை, அது ஒரு அழகான படம். அது அந்த படத்தை போய் தடை செஞ்சிருக்காங்க. அது இன்னொரு பக்கம் மத்திய அரசாங்கமும் போட்டு அடிக்குது அவரை. பாவம் அவரு வந்து நான் பார்க்கும்போது, என்ன தம்பி ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னா, இல்லைண்ணே வேணாம், ஏதாவது சாப்பிடுங்க, இல்லை வயிறே சரியில்லை, நான் இப்போதான் பாஸ்தாவும் மேகியும் சாப்பிட்டேங்கிறாரு. எனக்கு பாருங்க எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கு பாருங்க. ஒரு மனுஷனை இப்படியா சாப்பிடவே உட்காந்து வயிறு சரியில்லைன்னு பாஸ்தா மேகி சாப்பிட்ற அளவுக்கு அவர் போயிருக்காருன்னா அந்த அளவுக்கு இந்த ஒடுக்குது இந்த அரசாங்கம் அவரை. அடுத்து நீங்கள் பாருங்க, கரெக்டாக வந்து இந்த என்னமோ சொல்ல வந்தேங்க, இந்த மத்திய அரசாங்கம் கரெக்டாக 12ஆம் தேதி சிபிஐ வேற கூப்பிடுறாங்க. அப்போ அவர் பொங்கல் கொண்டாடக்கூடாதா? இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன். அவர் வீட்டுக்கெல்லாம் எப்போ போய் கரும்பு வாங்கிட்டு வர்றது, கருப்பட்டி வாங்கிட்டு வர்றது, இல்லை அவர் போய் ரேஷன் கடையில் போய் எப்போ 3000 ரூபா வாங்குறது? இதெல்லாம் நீங்கள் தப்பு இல்லை. இப்போ நீங்கள் பாருங்க, இப்போ நான்லாம் நேற்றே டோக்கன் வாங்கி காலைல வாங்கிட்டு தான் இன்றைக்கி வந்து வீடியோ போடுறேன் குசுமி. அப்போ இவர் எப்போ போய் வாங்குறது? இவர் ரேஷன் கடைக்கு எப்போ வரும்னு தெரியல. இப்போ அந்த கரெக்டாக 12ஆம் தேதி தான் 3000 ரூபா கொடுக்குறாங்கன்னா அப்போ அவர் அந்த காசை வாங்கல, அந்த ஒரு மாதம் முழுக்க அவர் எப்படி வண்டி ஓட்டுவார்? புரியுதுங்களா? அதனால இது வேணுங்கனே வஞ்சிக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து திட்டமிட்டு நம்ம தலைவர் மீது ஒரு சதியை வந்து சுமத்துறாங்க. அது நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குற இடத்துல நாம் இல்லைன்றதுல நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம தளபதிக்காக சென்னை ஹைகோர்ட்டில் வாதாடினார்ல ஒரு வக்கீல், அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். ஆமாம், அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரரு. அவங்க அப்பா வந்து ஒரு பரம்பரை ஆர்எஸ்எஸ்காரரு. ராம ஜென்ம பூமி அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து முதல் மெம்பர் அவர். கரெக்டாக நம்ம ஆளுங்களுக்கு யார் வந்து வேலை செய்கிறா பாருங்க, ஆர்எஸ்எஸ்காரர் தான் கரெக்டாக வந்து மூணு ஒரு முட்டை தூக்கி கொடுக்குறாப்புல. அவர் வந்து வாதாடி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாங்குறாரு. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கரூர் சம்பவம் நடந்தப்ப இந்த சென்னை நீதிமன்றத்தை நாங்கள் நம்பலை, இது மாநில அரசாங்கம் கண்ட்ரோலில் இருக்குது, இதை நாங்கள் ஐயோ அம்மா ஆ அத்தா அம்மாடி ஆள்லான்னு அக்களை சொரிஞ்சு எல்லாம் ஓடுனாங்க. இப்போ இதே சென்னை உயர்நீதிமன்றம் இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் மத்திய அரசாங்கம் கண்ட்ரோலில் இருக்கிற தணிக்கை குழு வந்து மறுபடியும் மேல்முறையீடுக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்கு. இப்போ தளபதிக்கு உண்மையிலேயே கோவம் வந்துச்சுன்னா மத்திய அரசாங்கத்தை போட்டு அக்கில் இப்படி பிடிச்சி டமுக்கு டமுக்குன்னு குத்தி இருக்கணும். ஆனால் அவர் குத்தலை. அவர் அக்கில் வந்து பெட்ஷீட்டை போட்டு போட்டு இப்படி தூங்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு அப்பாவியான மனுஷனை போய் நீங்க டார்கெட் பண்றீங்க. அவர் அடிக்கிறனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனால தயவு செய்து இந்த முயற்சியை பின்வாங்கிருங்க. ஏன்னா அவருக்காக வந்து 30,000 பேர் இருக்காங்க. என்னோட வியூ சொல்றேன் நான், சரிங்களா? அவருக்காக குரல் கொடுக்க அவ்வளோ பேர் இருக்காங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, ஆட்டம் காணிடுவாங்க. அதனால நான் வந்து ஒரு புத்தகமே எழுத போறேன். கரூர் சம்பவத்துக்கு பிறகு 30 நாட்கள், கரூர் சம்பவமும் 30 நாட்கள். அந்த ஒவ்வொரு ராத்திரியும் அவர் எப்படி அழகா பாஸ்தா, நெய் தோசை, ரவா தோசையெல்லாம் சாப்பிட்டு கஷ்டமான காலத்தை எப்படி கடந்தாருங்கிற அந்த 30 நாட்கள் நான் வந்து ஒரு புத்தகமாக எழுத போறேன். நோகாம நீங்க நொங்கு தின்னு வளர்ந்தது எப்படி, அதாவது அவருடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படாம, வேதனைப்படாம, துன்பப்படாம அப்படியே அழகா மேலே வந்திருக்காரு. அதை வந்து ஒரு புத்தகமா எழுத போறேன். 2 பதிப்பகம்ல 2 புத்தகங்களா வெளியிட போறேன். கூடிய விரைவில் அந்த புத்தகம் வெளியாகும். அதுக்கப்புறமா பாருங்க, தமிழ்நாட்டு அரசியலை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. அவர் பாட்டுக்கு நேராக போய் உட்காந்துருவாரு, போட்டியே இருக்காது, எல்லாரும் ஓடுருவாங்க, அவர் தான் ஜெயிப்பார். அந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா போதும், ஃபுல்லாக A4 sheet bundle அப்படியே மேலே மட்டும் ஒரு பைண்டிங் போட்டு அப்படியே கொடுத்துருவேன். ஏன்னா உள்ள ஒன்றுமே இருக்காது, வெள்ளையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை போட போறேன். எல்லாரும் மிரண்டு ஓட போறீங்க நீங்க. அப்புறம் பாருங்க இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.